ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வரகரிசிக்கு மாவு எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். இட்லி தோசை பணியாரம் எல்லாமே செய்யலாம், சூப்பராக இருக்கும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், காப்படி அளவுக்கு இட்லி அரிசி, அரைக்காப்படி உளுந்து, ஒரு காப்படி அளவுக்கு வரகரிசி. ரெண்டு அரிசியும் ஈக்குவல் அமௌண்ட்டில் எடுத்துக்கணும், காப்படி காப்படி எடுத்துக்கணும். இது எல்லாத்தையுமே ஒரு நாலு மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சிடலாம். வெந்தயத்தையும் அந்த வரகரிசியும் மட்டும் நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற தண்ணியை வச்சு ஊற வச்சிடலாம். வரகரிசி நல்லா கழுவி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற தண்ணியை ஊற்றி ஊற வச்சுக்கலாம். அந்த தண்ணியை நம்ம வேஸ்ட் பண்ணாமல் நம்ம அரைக்கிறதுக்கு, மாவு அரைக்கிறதுக்கும் பயன்படுத்திக்கலாம். இது எல்லாமே நல்லா ஊறட்டும் நாலு மணி நேரம். உளுந்தெல்லாம் நல்லா ஊறினதுக்கப்புறம் தோலெல்லாம் கழுவி எடுத்துகிட்டு வெந்தயத்தையும் உளுந்தையும் சேர்த்து ஒரு கால் மணி நேரத்துலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் நல்லா அரைச்சிங்க. நல்லா பந்து மாதிரி மாவு அள்ளி தெளிக்கும். அதனால் லேசாக மூடி போட்டு மூடிங்க, இல்லாட்டினா கையால் வலிச்சு வலிச்சு விட்டு பக்கத்தில் நின்று அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா வெண்ணெய் மாதிரி வந்ததுக்கப்புறம் வலிச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம இட்லி அரிசி நல்லா கழுவி எடுத்துக்கிட்டு வரகரிசியும் இட்லி அரிசியும் சேர்த்து போட்டு நல்லா நைஸாக அரைச்சிடலாம். ரொம்ப நைஸாக அரைக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நல்லா நேர்ந்ததுக்கப்புறம் நம்ம உளுந்து மாவு அரைச்சி வச்சுருக்கிறது ஒரு டேபிள் ஸ்பூன்லேருந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வரைக்கும் கல்லுப்பு இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷம் ஓட விட்டால் நல்லா எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்துடும். அதுக்கப்புறம் நல்லா வலிச்சு வச்சுட்டு அதை ஒரு அஞ்சு ஆறு மணி நேரம் நல்லா புளிக்க வச்சிடலாம். எக்ஸ்ட்ரா தண்ணி இருந்ததுன்னா அதை தோசைக்காய் மாவு கலக்கும் போது நம்ம கலந்து ஊற்றிக்கலாம். ஓகேவா? நல்லா சூப்பரான வரகரிசி மாவு ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள்.